அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழியிலே நாம் பார்க்க இருப்பது நீதி சதகத்தில் உள்ள ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். ஸிம்ஹ शिशुरपि நிபததி மதமலின கபோல பித்திஷு கஜேஷு ப்ரக்ரு'திரியம் ஸத்த்வவதாம் ந கலு வயஸ்தேஜசாம் ஹேதுஹு. ஸிம்ஹ சிசுஹு அபி நிபததி மத மலின கபோல பித்திஷு கஜேஷு பிரகிருதிஹி இயம் சத்வவதாம் ந கலு வயஹ தேஜசாம் ஹேதுஹு. இதன் பொருள், சிங்கம் சிறு குட்டியாக இருந்தாலும் யானைகள் மீது பாய்ந்து அதன் மத்தகத்தை பழுதடையச் செய்துவிடும். அதுபோல வலிமை மிக்கவர்களுக்கு வீரம் என்பது இயற்கையாகவே அமைந்த குணமாகும். அவர்களின் தைரியம் அவர்களின் உள்ளிருந்து வருகிறபடியால் வயது என்பது வீரத்தை, அதாவது வலிமையை கணக்கிடும் காரணியாக அமைவதில்லை என்கிறது இந்த சுபாஷிதம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.